ஹாய் காய்ஸ், நான் உங்கள் கார்த்திக் சுபா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கோவில் திருவிழா வீடியோ தான் வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்துட்டு போகலாம். ஈவினிங் வந்துட்டு ஒரு 6 o'clock மேலே தான் வந்துட்டு நான் போய் ஜாயின் பண்ணேன். சாமி வந்துட்டு பாதி தூரம் வந்துருச்சு. நான் வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா வீடியோலாம் எடுத்தேன். அவங்களாம் பார்த்திங்கன்னா அலகு குத்திக்கிட்டு வராங்க. இன்னி வர வீடியோவில் பார்த்திங்கன்னா மியூசிக் மட்டும்தான் இருக்கும், என்னோடய வாய்ஸ் வந்துட்டு இருக்காது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கக்கா. நீங்கள்?
ஓ, இப்பதான் வந்தியா?
ஆ ஆமாக்கா, இப்போதான் வந்தேன்.
அப்பா கூட வந்தியா?
ஆ வரேக்கா. இங்கே பாரு, இங்கே பாரு, ஃபோனில் பாரு. சாமி வருது பாரு. இந்த மாதிரி திருவிழாக்களில் யாருக்கெல்லாம் போகிறதுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எனக்கு இந்த மாதிரி திருவிழா வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். மேரேஜுக்கு அப்புறம் இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு பார்த்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.